ஹலோங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சட்னி தாங்க. தேங்காய் உடச்ச கடல சட்னி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து அரை முடிக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து நான் தேங்காய் எடுத்திருக்கேன். 50 கிராம் உடச்ச கடலை எடுத்திருக்கேன். 6லேருந்து 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். 3 பல் பூண்டு உரிக்காமல் எடுத்திருக்கேன். உரிக்காமல் தான் போட போகிறேன். ஸோ சின்ன பீஸாக வந்து 3 இன்ச்சு சின்னது தான், அதை 3 பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சட்னியில் வந்து இஞ்சி பூண்டு போட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். 3 இட்லி சாப்பிட்றவங்க 5 சாப்பிடுவாங்க, 5 இட்லி சாப்பிட்றவங்க 7 சாப்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி பச்சை மிளகாய் போட்டு செய்வாங்க. இந்த மாதிரி சட்னிக்கு நீங்கள் காஞ்ச மிளகாய் அரைச்சி நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு கலரும் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எப்படி செய்யலான்னு காமிக்க போகிறேன், வாங்க. இது எல்லாமே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து நான் 1 ஸ்பூன் சால்ட் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு கல் உப்பு வேணால் கல் உப்பு எடுத்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சட்னி செய்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாம். சட்னி தாளிக்க தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை. இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை இதில் சேர்த்துப்போம். அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துப்போம்.